உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம Arasiyal Vimarsagar சேனல்ல நம்ம பல மாவட்டத்துக்கான கருத்து கணிப்பு பார்த்து வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு நான் பார்க்க போற மாவட்டம் பார்த்தீங்கன்னா Erode மற்றும் நீலகிரி மாவட்டம். இதுல முதலாவது நான் பார்க்க போற மாவட்டம் பார்த்தீங்கன்னா Erode மாவட்டம். Erode மாவட்டத்துல மொத்தமா வந்து ஏழு பொது தொகுதியும் ஒரு தனி தொகுதியும் இருக்கு. இதுல முதலாவது நான் பார்க்க போற தொகுதி பார்த்தீங்கன்னா Erode கிழக்கு தொகுதி. Erode கிழக்கு தொகுதியில கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றது வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வேட்பாளர் திருமகன் ஈவேரா. அவர் மறைந்த பிறகு அவருடைய தந்தையான ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவரும் மறைந்த பிறகு பாத்தீங்கன்னா இந்த தொகுதியில வந்து மீண்டும் இடைத்தேர்தல் வந்துச்சு. அந்த இடைத்தேர்தலில் திமுக வந்து நேரடியாக போட்டிட்டாங்க. திமுகவை சேர்ந்த சந்திரகுமார் அவர்கள் இங்க போட்டியிட்டார். சந்திரகுமார் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினொன்னுல இதே தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். தேமுதிக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். பட் இடைத்தேர்தலில் பாத்தீங்கன்னா திமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். சோ கடந்த தேர்தலில் இந்த தொகுதியில தேர்தல் நிலவரம் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். திமுக கூட்டணி போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் திருமகன் ஈவேரா அவர்கள் அறுபத்தி ஏழாயிரத்தி முன்னூறு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர், அதாவது தமிழ் மாநில காங்கிரஸை சேர்ந்த யுவராஜா அவர்கள் ஐம்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல Erode கிழக்கு தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக நாற்பத்தி ஐந்து சதவீதம், அதிமுக நாற்பத்தி ஓரு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஐந்து சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேமுதிக நான்கு சதவீதம், மற்றவை இரண்டு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல Erode கிழக்கு தொகுதி தேர்தல் வந்தா மீண்டும் வந்து இந்த தொகுதியில வந்து திமுக வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம Erode கிழக்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் சந்திரகுமார் அவர்களுக்கு வாய்ப்பளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சோ வந்து மீண்டும் அவர் தான் போட்டியிடுவாரு. அவருக்கு வந்து இந்த தொகுதியில நல்ல பரிச்சயம் உண்டு. ஏன்னா இரண்டாயிரத்தி பதினொன்னுல தேமுதிக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இடைத்தேர்தலில் ஒரு நல்ல வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறார். சோ மீண்டும் அவருக்கு இந்த தொகுதி ஒதுக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சோ வந்து இந்த தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Erode மேற்கு தொகுதி. Erode மேற்கு தொகுதியில கடந்த முறை வந்து திமுகவின் தற்போதைய அமைச்சர் முத்துசாமி அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் ராமலிங்கம் அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார். இவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் முத்துசாமி அவர்கள் ஒரு லட்சத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் ராமலிங்கம் அவர்கள் எழுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். தற்போதைய சூழல்ல Erode மேற்கு தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக நாற்பத்தி மூன்று சதவீதம், அதிமுக நாற்பது சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை ஐந்து சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல Erode மேற்கு தொகுதி தேர்தல் வந்தா மீண்டும் வந்து திமுக அந்த தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம கடந்த முறை வந்து இங்க தற்போதைய அமைச்சர் முத்துசாமி அவர்கள் ஒரு நல்ல வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். சோ ஈஸியாவே இந்த தொகுதி வந்து அவங்க ரீட்டைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி மொடக்குறிச்சி தொகுதி. மொடக்குறிச்சி தொகுதியில கடந்த முறை திமுக அங்க நேரடியாக போட்டிட்டாங்க. அதிமுக கூட்டணியில பாஜக அங்க போட்டிட்டாங்க. அவர்கள் வாங்கிய வாக்குகள் மற்றும் வேட்பாளர் விவரத்தை பார்க்கலாம். அதே மாதிரி அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட பிஜேபி வேட்பாளர் சரஸ்வதி அவர்கள் எழுபத்தி எட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் மிகவும் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார். அவர் வாங்கிய வாக்கை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள் எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலு வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருக்கிறார். அதாவது ஒரு முன்னூறு வாக்கு வித்தியாசத்தில் தான் கடந்த முறை வந்து இங்க பாஜக வெற்றி பெற்றாங்க.
சோ தற்போதைய சூழல்ல மொடக்குறிச்சி தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக நாற்பத்தி மூன்று சதவீதம், அதிமுக நாற்பத்தி ஓரு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஐந்து சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை ஆறு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல மொடக்குறிச்சி தொகுதி தேர்தல் வந்தா இந்த தொகுதியில வந்து திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கடந்த முறை பாஜக வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த முறை செங்கோட்டையன் விலகல் அது போன்ற பல விஷயங்களால இந்த தொகுதியில வந்து திமுக அட்வான்டேஜ் எடுக்கிறாங்க. சோ இந்த முறை வந்து இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Perundurai தொகுதி. Perundurai தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த பாலு அவர்கள் போட்டியிட்டிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் ஜெயக்குமார் அவர்கள் இந்த தொகுதியை வெற்றி பெற்றிருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். கடந்த முறை பாத்தீங்கன்னா திமுக வேட்பாளர் பாலு அவர்கள் எழுபதாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் ஜெயக்குமார் அவர்கள் எண்பத்தைந்தாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல Perundurai தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக நாற்பத்தி மூன்று சதவீதம், அதிமுக முப்பத்தி எட்டு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஏழு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை ஏழு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல Perundurai தொகுதிக்கு தேர்தல் வந்தா கடந்த முறை அதிமுக இங்க வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த முறை வந்து திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதற்கு காரணம் பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் விலகல், தேமுதிக தனித்து இருக்கிறது, இது போன்ற பல காரணங்களால் இந்த முறை வந்து திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Bhavani தொகுதி. Bhavani தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த துரைராஜ் அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் கே சி கருப்பண்ணன் அவர்கள் இங்கு வெற்றி பெற்றிருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் துரைராஜ் அவர்கள் எழுபத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் கே சி கருப்பண்ணன் அவர்கள் ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். தற்போதைய சூழல்ல இந்த தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம், அதிமுக நாற்பத்தி இரண்டு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் எட்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை ஆறு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல Bhavani தொகுதிக்கு தேர்தல் வந்தா இந்த முறை மீண்டும் அதிமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்பவே அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Anthiyur தொகுதி. Anthiyur தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த வெங்கடாச்சலம் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அதிமுகவை சேர்ந்த சண்முகவேல் அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார். இவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் வெங்கடாச்சலம் அவர்கள் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அதை அடுத்து அதிமுக வேட்பாளரான சண்முகவேல் அவர்கள் எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒரு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். தற்போதைய சூழல்ல Anthiyur தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக நாற்பத்தி மூன்று சதவீதம், அதிமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஏழு சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை ஏழு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல Anthiyur தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக வெற்றி பெறுற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கடந்த மாதிரி சின்ன மார்ஜின்ல தான் அதிமுக தோல்வி தருவாங்க. ஆனா இந்த முறை வந்து செங்கோட்டையன் விலகல் போன்ற காரணங்களால் இந்த தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Gobichettipalayam. Gobichettipalayam த்துல கடந்த முறை திமுகவை சேர்ந்த மணிமாறன் அவர்கள் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் முன்னாள் அமைச்சர் தற்போது அதிமுகவிலிருந்து விலகி இருப்பவர் கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் இங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் மணிமாறன் அவர்கள் எண்பதாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட முன்னாள் அமைச்சர் கே செங்கோட்டையன் அவர்கள் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எட்டு வாக்குகள் பெற்று பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். தற்போதைய சூழல்ல Gobichettipalayam தொகுதிக்கு தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக முப்பத்தி எட்டு சதவீதம், அதிமுக முப்பத்தி ஐந்து சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை பதினேழு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல Gobichettipalayam தொகுதி தேர்தல் வந்தா இந்த முறை திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. என்னதான் கடந்த முறை வந்து அதிமுக பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தாலும் தற்போது அதன் சட்டமன்ற உறுப்பினர் கே செங்கோட்டையன் அவர்கள் விலகி இருப்பதால் இந்த தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம மற்றவையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு சதவீத வாக்குகள் இருக்கு. இதெல்லாம் கே செங்கோட்டையன் அவர்களின் தனிப்பட்ட செல்வாக்கான வாக்குகள். அந்த வாக்குகள் பெருவாரியாக பிரிக்கிறதுனால இந்த தொகுதியில திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Bhavani சாகர் தனி தொகுதி. Bhavani சாகர் தனி தொகுதியில கடந்த மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி, அதாவது திமுக கூட்டணியில கம்யூனிஸ்ட் கட்சி ஒதுக்கியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அதிமுக இங்க நேரடியாக போட்டுட்டு இருந்தாங்க. அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் பி எல் சுந்தரம் அவர்கள் எண்பத்தி மூணாயிரத்தி நூத்தி எழுபத்தி மூன்று வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் பன்னாரி அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒரு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல Bhavani சாகர் தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறான்னு பார்க்கலாம். திமுக நாற்பத்தி ஒரு சதவீதம், அதிமுக நாற்பத்தி மூன்று சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி ஒரு சதவீதம், தேமுதிக மூன்று சதவீதம், மற்றவை ஆறு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல Bhavani சாகர் தொகுதிக்கு தேர்தல் வந்தா கடந்த முறை இங்க வந்து அதிமுக வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த முறை திமுக வெற்றி பெற்ற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதற்கும் காரணம் பாத்தீங்கன்னா கே செங்கோட்டையன் விலகல் தான். Erode மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல தொகுதிகளில் கே செங்கோட்டையன் விலகலால் அதிமுக கடந்த முறை வெற்றி பெற்ற தொகுதிகளை திமுக இருக்க வேண்டிய சூழ்நிலை இப்போ இருக்கு. சோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் மீண்டும் வந்து அதிமுக வெற்றி பெற்ற வாய்ப்புகள் மிகவும் குறைவு. சோ வந்து திமுக ஃபேவரா தொகுதியா தான் இருக்கு. Erode மாவட்டத்தில் இருக்கிற மொத்தம் எட்டு தொகுதிக்கான கருத்து கணிப்பு பார்த்தாச்சு. இந்த எட்டு தொகுதியான கருத்து கணிப்புல பாத்தீங்கன்னா திமுக ஏழு தொகுதியிலும் அதிமுக ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற்ற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. திமுகக்கான ஏழு தொகுதிகள் பாத்தீங்கன்னா Erode கிழக்கு, Erode மேற்கு, மொடக்குறிச்சி, Perundurai, Anthiyur, Gobichettipalayam, Bhavani சாகர். அதிமுக வந்து Bhavani தொகுதியில் மட்டும் மட்டும் வெற்றி பெறத்தான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற மாவட்டம் பாத்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம். நீலகிரி மாவட்டத்துல மொத்தம் இரண்டு பொது தொகுதிகளும் ஒரு தனி தொகுதியும் இருக்கு. இதுல முதலாவது நான் பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா உதகமண்டலம் தொகுதி, அதாவது Ooty தொகுதி. உதகமண்டலம் தொகுதி பொறுத்த வரைக்கும் கடந்த முறை வந்து இங்க திமுக கூட்டணியில காங்கிரசும் அதிமுக கூட்டணியில பாஜகவும் போட்டிட்டாங்க. அதன் வேட்பாளர் மற்றும் அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கணேஷ் அவர்கள் அறுபத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி முப்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அதே போல அவர் எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் போஜராஜன் அவர்கள் அறுபதாயிரத்தி நூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல உதகமண்டலம் தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக நாற்பத்தி நான்கு சதவீதம், அதிமுக நாற்பத்தி இரண்டு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி ஒரு சதவீதம், தேமுதிக ஒரு சதவீதம், மற்றவை ஆறு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல Ooty தொகுதி தேர்தல் வந்தா இந்த முறை வந்து இந்த தொகுதி திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாவே இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Gudalur தனி தொகுதி. Gudalur தனி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த வேட்பாளர் காசிலிங்கம் அவர்கள் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் பொன் ஜெயசீலன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் காசிலிங்கம் அவர்கள் அறுபத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் பொன் ஜெயசீலன் அவர்கள் அறுபத்தி நான்காயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகள் பெற்று வெற்றியடைந்திருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல Gudalur தனி தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறான்னு பார்க்கலாம். திமுக நாற்பத்தி மூன்று சதவீதம், அதிமுக நாற்பத்தி ஐந்து சதவீதம், தமிழக வெற்றி கழகம் நான்கு சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல Gudalur தனி தொகுதி தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. கடந்த முறை இங்க அதிமுக தான் வெற்றி பெற்றாங்க. சோ அவங்களை ரீட்டைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Coonoor தொகுதி. Coonoor தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த ராமச்சந்திரன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் வினோத் அவர்கள் தோல்வி தழுவியிருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் ராமச்சந்திரன் அவர்கள் அறுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி இருபது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் வினோத் அவர்கள் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி பதினைந்து வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல Coonoor தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறான்னு பார்க்கலாம். திமுக நாற்பத்தி ஐந்து சதவீதம், அதிமுக நாற்பத்தி இரண்டு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல Coonoor தொகுதி தேர்தல் வந்தா இந்த தொகுதியில வந்து திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாவே இருக்கு. சோ கடந்த முறை இங்க திமுக வெற்றி பெற்றிருக்காங்க. சோ அவங்க ரீட்டைன் பண்றது வாய்ப்புகள் தான் அதிகம். இப்போ நம்ம நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற மூன்று தொகுதிகளை பார்த்தாச்சு. இந்த மூன்று தொகுதிகளை பாத்தீங்கன்னா திமுக Ooty மற்றும் Coonoor இலும் அதிமுக Gudalur தொகுதியிலும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.